Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம மதுரை ஸ்பெஷல் வெள்ளையப்பம் பண்ணலாம். அதுக்கு வந்து இட்லி அரிசி இருக்கு இல்லையா, அது வந்து 2 கப் அளவும், நார்மல் பச்சை அரிசி 2 கப் அளவுக்கும் எடுத்து ஒரு 4-5 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. மொத்தம் வந்து 2 கப் பச்சரிசி 2 கப் இட்லி அரிசி அப்படிங்கும்போது 4 உங்களுக்கு ரேஷியோ கணக்கு வருது. அப்போ 4க்கு 1 உளுந்து எடுத்து அதையும் வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கோங்க. நான் வந்து உளுந்து லேட்டாக அப்படிலாம் வைக்க மாட்டேன். அரிசி ஊற வைக்கும் போது இதையும் ஊற வச்சுருவேன். அதே மாதிரி ஊற வச்சுக்கோங்க. இந்த உளுந்தோட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் போட்டு ஒரு 4 மணி நேரம் நல்லா ஊற வச்சு வாஷ் பண்ணிவிட்டு தனித்தனியாக கிரைண்டரில் நல்லா நைஸாக வெண்ணெய் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு மட்டும் தெளித்து தெளித்து அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா நைஸாக இந்த மாதிரி முடிஞ்ச வரைக்கும் தண்ணியை தெளித்து தேவையான அளவு தண்ணி விட்டு கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரிசியும் ஆல்மோஸ்ட் அரைஞ்சாச்சு. அரிசி மாவையும் தேவையான அளவுக்கு வாட்டரை சேர்த்து கெட்டியாக அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ ரெண்டுக்குமே தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம ரெகுலராக இட்லி மாவு கரைக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி ஒன்றாவே நீங்கள் சேர்த்து வச்சிடலாம். இப்போ இதுக்கு ஒரு கார சட்னி பண்ணலாம். நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டுக்கிறேன். இது கொஞ்சம் செவந்து வர வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். ரொம்ப கருக விட்டுற வேண்டாம். இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் ஆனவுடனே நம்ம இதை எடுத்துக்கலாம். இப்போ அதே எண்ணெயிலேயே ஒரு 7-8 பச்சை மிளகாயை கீறி போட்டுக்கோங்க. முழுசாக போட்டுட்டிங்கன்னா வெடிக்கும். அதனால் இதை நல்லா லைட் கலராக ஆற வரைக்கும் நம்ம அதை வதக்கி எடுத்துக்கலாம். அது கலர் நம்ம போட்ட கலர்லேருந்து சேஞ்ச் ஆகும். அது வரைக்கும் நம்ம இதை வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கலர் மாறினோடனே ஆஃப் பண்ணிக்கலாம். இது போதும். ஆஃப் பண்ணிவிட்டு இது கூட பெருங்காயம் போட்டுக்கிறேன். அவ்வளோதான், இதோட வேலை அவ்வளோதான். கொஞ்சம் புளி. நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன்.
தேங்காய் இது கூட இதை ஆற வச்சு உப்பு சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். ரொம்ப வாட்டராக ஜலம் விட்டு அரைக்காமல் கெட்டியாக அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மாவு ஒரு 4 மணி நேரம் ஆயிடுத்து. அது கூட உப்பு போட்டு கரைச்சாச்சு. அது கூட கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சம் மிளகு முழுசாக போட்டுருக்கேன். இஞ்சி, ஜீரகம் உங்கள் மாவுக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. பொடி பொடியாக கட் பண்ண தேங்காய் இதை போட்டு நம்ம என்ன பண்ணணும், நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணுறது தான் அது நல்லா சாஃப்டாக வரும். ஒரு 2 மினிட்ஸ் ஆகுது இதை நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த ஆயில் ஹீட் ஆகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்போஸ் உங்களுக்கு மாவு புளிக்கலை, கொஞ்சம் கூட புளிப்பு வரல, நீங்கள் வந்து கிளைமேட் சில மழைக்காலம் அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா உங்களுக்கு புளிக்காது இல்லையா, அந்த மாதிரி டயத்தில் என்ன பண்ணுங்க, ஒரு கரண்டி தயிர் விட்டுக்கோங்க. ஆயில் ஹீட் ஆகிற வரைக்கும் அது அப்படியே இருக்கட்டும். ஆயில் ஹீட் ஆன உடனே சிம் பண்ணிக்கோங்க. சிம் பண்ணிட்டு நம்ம ஊற்றிக்கலாம். நான் அரைச்ச மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்துட்டுருக்கேன். நீங்கள் கையால் கூட எடுத்து எடுத்து போட்டுக்கலாம். மாவு கெட்டியாக தானே இருக்குது. இல்லை கொஞ்சம் தளராகிடுச்சுன்னா இந்த மாதிரி ஒரு அகலமான வானலியாக இருந்ததுன்னா ஒரு 3 4 அந்த மாதிரி உங்கள் சௌரியம் குத்திக்கலாம். ஷேப் முக்கியம் இல்லை, சின்ன சின்னதாக கூட குத்திக்கலாம். கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் வச்சு திருப்பி விட்டு திருப்பி விட்டு எடுங்க. ஏன்னா வெளியில் வந்து இந்த மாதிரி ஆகிடும், உள்ளே வேகாமல் இருக்கும். அதனால தான் குழிவான வானலியாக இருந்தால் உருண்டை உருண்டையாக வரும். இந்த மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு வந்து மதுரை ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கும். இல்லைன்னா நம்ம அந்த குழி பணியாரம் பண்ணுற அந்த கல்லுலேயே கூட ஊற்றிடலாம், ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் எல்லா மாவையும் பண்ணணுங்கிறது இல்லை, அதே மாவை நீங்கள் எடுத்து வச்சுட்டு மீதி இருந்ததுன்னா தோசை கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட அந்த கார சட்னியும் ரெடியாக எடுத்து இந்த மாதிரி கெட்டியாக பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம மதுரை ஸ்பெஷல் ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா அங்கே எப்படி பண்ணுறாங்களோ அது மாதிரி தான். ஸோ பச்சை மிளகாய் நிறையா போட்டால் பச்சை கலரில் இருக்கும், நமக்கு அவ்வளோ காரம் தேவையில்லை. ஸோ தேங்காய் அதிகமாக போட்டுக்கலாம்.
இதே மாதிரி நம்ம தேவையான மாவெல்லாம் எல்லாமே பண்ணிக்கலாம். சூப்பரான டேஸ்டியான நம்ம மதுரை ஸ்பெஷல் வெள்ளையப்பமும் கார சட்னியும் ரெடி ஆகிடுது.
ஆர்டர் கொடுத்தாச்சு, கிளையண்ட் ஆர்டர் புடிச்சாச்சு, மளிகை சாமான் ஆர்டர் எடுத்தாச்சு, எல்லாம்
சாஃப்டாக சூப்பராக இருக்குது. மிளகு தேங்காய் சாப்பிட்றதுக்கு எம்மியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. நான் சாப்பிட்டு பார்க்குறேன்.
நீங்க வெறும் சமையல் மட்டும்தான் பாப்பீங்களா? இல்ல வேணாங்க, அதையும் நானே பாத்துக்கிறேன். போங்க, ஏசி ஆன் பண்ணி விடுறேன், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க.
எக்ஸலண்ட்டாக உள்ள போகிறது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. நைட்டில் பண்ண வேண்டாம். நைட்டில் பண்ணிங்கன்னா ஆயில் ஃபுட் இல்லையா, அதனால் நைட்டில் பண்ண வேண்டாம். மார்னிங் ட்ரை பண்ணுங்க. Thank you வாட்சிங், thank you friends. அப்படியே மதுரைக்கும் மதுரைக்காரர்களுக்கும் ஒரு thanks சொல்லிவிட்டு நம்ம சாப்பிட்லாம்.